அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, மெட்ராஸ் ஹைகோர்ட்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா office assistant, chowkidar, sanitary worker, watchman, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா driver, ஸோ இது போன்ற கிட்டத்தட்ட ஒரு 17 விதமான பதவிகளுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா 2329 வேகன்சி வந்திருக்கு. இது வந்து மாவட்டந்தோறும் இருக்கக்கூடிய கீழமை நீதிமன்றம் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் வந்திருக்கு. ஸோ அதனால் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டும் தனித்தனியான வேகன்சி இருக்குது. ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் ஒரு சில போஸ்ட்டுக்கு வேகன்சி இல்லை, ஒரு சில டிஸ்ட்ரிக்டில் எல்லாத்துக்குமே வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் டிஸ்ட்ரிக்ட் வைஸ் தான் வேகன்சி வந்து செக் பண்ணணும், ஒட்டுமொத்த வேகன்சி வந்து கன்சிடர் பண்ணக்கூடாது. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது age limit வந்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அதை பார்க்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் syllabus, ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் எந்த மாதிரி தேர்வுகள் இருக்கும், என்ன மாதிரி தேர்வு முறைகள் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றதும் வந்து தெளிவாக வந்து பார்க்கலாம், ரைட்டா? ஸோ நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக என்ன பண்ணுறேன் அப்படின்னா, நம்ம சென்னை டிஸ்ட்ரிக்டில் கொடுத்துருக்கக்கூடிய நான் வந்து அந்த நோட்டிஃபிகேஷன் எடுத்துக்கிறேன். ஒட்டுமொத்தமாக ஒரு 17 போஸ்ட் கொடுத்துருக்காங்க இல்லையா, இதை 4 கேட்டகரியை நம்ம பிரிச்சுக்கலாம். ஸோ அப்படி தான் வந்து நீங்கள் அப்ளை பண்ண முடியும், ரைட்டா? இப்போ driver னா நீங்கள் driver க்கு வந்து தனியாக அப்ளை பண்ணிக்கலாம். நான் driver க்கு அப்ளை பண்ணுறேன் சார், நான் வந்து காப்பி அசிஸ்டன்ட் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்டுக்கு அப்ளை பண்ணுறேன்னா அதுக்கு தனியாக அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் வந்து டெமோக்காக அப்ளை பண்ணி பார்த்தேன், ரைட்டா? ஸோ அப்போ என்ன வருதுன்னா, இந்த மாதிரி நீங்கள் அந்த ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் பண்ணிவிட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல அப்ளை now அப்படின்னு வருது, இங்கே ஒரு அப்ளை now வருது, இங்கே ஒரு அப்ளை நவ்னு வருது, இங்கே வந்து ஒரு அப்ளை நவ்னு வருது. ஸோ மொத்தம் ஒவ்வொரு இந்த போஸ்ட்டுக்கு தனி, இந்த போஸ்ட்டுக்கு தனி, இந்த போஸ்ட்டுக்கு தனி, இந்த போஸ்ட்டுக்கு தனி, இந்த மாதிரி வந்து 4 விதமாக அப்ளை கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எந்த போஸ்ட்டுக்கு வேணுமோ அப்ளை பண்ணிக்கலாம், ரைட்டா? இப்போ driver க்குனா நீங்கள் driver க்கு அப்ளை பண்ணிக்கலாம், அதுக்கு 500 ரூபா வந்து பேமெண்ட் பண்ணணும். இதே மாதிரி நீங்கள் காப்பிஸ்ட் அட்டண்டர் office assistant apply பண்ணுறதுனா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம், அதுக்கு எலிஜிபிளாக இருக்கும் பட்சத்தில் அப்ளை பண்ணிக்கலாம். இது ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் 500 ரூபா. இப்போ நீங்கள் இந்த 2 போஸ்ட்டுக்கு சேர்த்து அப்ளை பண்ணால் 1000 ரூபா கட்டணும். office assistant மட்டும் அப்ளை பண்ணுறேன் சார்னா 500 ரூபா கட்டினா போதும், ரைட்டா? ஒரு சில கேட்டகரிகளுக்கு வந்து அப்ளிகேஷன் வந்து ஃப்ரீயாக இருக்கும், அவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபீஸ் இருக்கிறவங்களுக்கு நான் சொல்கிறேன். அதே மாதிரி க்ளீன் பண்ணுற தூய்மை பணியாளர் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி watchman, மசால்ஜி, அது இதுன்னு. ஸோ இது எல்லா போஸ்ட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் 500 ரூபா. நீங்கள் எந்த போஸ்ட்டுக்கு விருப்பம் போகிறீங்களோ அந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு அப்ளை நோ கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் இந்த examiner, junior bailiff, process writer, xerox operator இருக்கு இல்லையா, இதுக்கு தனியாக அப்ளை now கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தேர்வு நடைபெறும் போதும் பார்த்தீங்கன்னா அந்த 93, 116, 142, 76 போட்டிருக்காங்க இல்லையா. ஸோ இதுக்கு தனியாக எக்ஸாம் நடக்கும், இதுக்கு தனியாக எக்ஸாம் நடக்கும், இதுக்கு தனியாக எக்ஸாம் நடக்கும், இதுக்கு தனியாக எக்ஸாம் நடக்கும். ஏன்னா ஒவ்வொன்றுத்துக்குமே தனித்தனியான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், எக்ஸாம் பேட்டர்ன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் அப்ளை எல்லாத்துக்குமே அப்ளை பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து இந்த 4 இதுக்கும் தனித்தனியாக வந்து அப்ளை பண்ணி எழுதிக்கலாம். ஒருத்தர் ஒரு டிஸ்ட்ரிக்ட் வந்து அப்ளை பண்ணுங்கள், ஒருத்தர் ஒரு மாவட்டத்துக்கு அப்ளை பண்ணுங்கள். நீங்கள் ஏதாவது ஒரு மாவட்டத்தை சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு கேள்வி வரும், சார் நாங்கள் வந்து சொந்த மாவட்டத்தை அப்ளை பண்ணணுமா இல்லை எந்த டிஸ்ட்ரிக் வேணாலும் அப்ளை பண்ணலாமான்னா எந்த டிஸ்ட்ரிக் வேணாலும் அப்ளை பண்ணலாம். ஆனால் வந்து ஏதாவது ஒரு டிஸ்ட்ரிக் வந்து நீங்கள் அப்ளை பண்ணணும், ரைட்டா? உங்கள் கம்யூனிட்டிக்கு எந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து வேகன்சி இருக்குது, எந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் விருப்பப்படுறீங்க, அந்த போஸ்ட் அந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கான்னு பார்த்து வந்து அப்ளை பண்ணுங்கள். இருந்தாலும் கூட என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்னென்னா, நீ உங்களுடைய சொந்த டிஸ்ட்ரிக்டில் பண்ணுறது உங்களுக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கும். ஏன் சார் அப்படின்னா, ரிட்டன் எக்ஸாமில் என்ன தான் நம்ம பாஸ் பண்ணாலும் இவங்க ப்ராக்டிக்கல் வைக்கிறாங்க, இன்டர்வியூ வைக்கிறாங்க. அப்போ இன்டர்வியூ வைக்கும்போது உங்கள் ஊர் எங்கே இருக்குது, நீங்கள் எந்த மாவட்டம் அப்படிலாம் கேட்பாங்க. அப்படி கேட்கும்போது நீங்கள் அந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய லோக்கல் பர்சனாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மேபி அதை முன்னுரிமை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து அங்கேயே தங்கி ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும், லீவே இல்லாமல் சாட்டர்டே சண்டே ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும், இல்லை அன்டைமில் வீட்டுக்கு போகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் வந்து இருக்கும். அப்படின்றதுனால கொஞ்சம் லோக்கலாக இருந்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ அதனால் இன்டர்வியூவில் உங்களுக்கு வந்து ஃபில்டர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் அப்ளை பண்ணும்போது ஓரளவுக்கு வந்து சொந்த மாவட்டத்தை சூஸ் பண்ணுங்கள். இல்லை சார் நான் வந்து வேறு டிஸ்ட்ரிக்ட் தான் அப்ளை பண்ணுறேன்னா தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் ஒருத்தர் ஒரு மாவட்டத்துக்கும் அப்ளை பண்ண முடியும், நீங்கள் எல்லா மாவட்டத்துக்கும் அப்ளை பண்ண முடியாது. ரைட்டா? ஒருத்தர் ஒரு டிஸ்ட்ரிக் வந்து அப்ளை பண்ணலாம். ஒரு டிஸ்ட்ரிக்டில் கொடுக்கக்கூடிய எல்லா விதமான போஸ்ட்டுக்குமே நம்மளால் அப்ளை பண்ணிக்க முடியும். எலிஜிபிளாக இருந்தீங்கன்னா அப்ளை பண்ணிக்கலாம். ரைட்டா? ரெண்டு டிஸ்ட்ரிக் வந்து அப்ளை பண்ணலாமா சார்? நான் வந்து driver உக்கு வந்து இப்போ சென்னைக்கு அப்ளை பண்ணுறேன், office assistant வந்து வேறு டிஸ்ட்ரிக் அப்ளை பண்ணுறேன் அப்படின்னு வந்து சில பேர் கேட்பீங்க. மேபி அப்படி அப்ளை பண்ணலாமான்னு எனக்கு தெரியல, வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் அதை வந்து ட்ரை பண்ணி பார்க்கல. ரைட்டா? ஆனால் ஒரு மாவட்டத்துக்கு நீங்கள் driver உக்கு அப்ளை பண்ணிட்டா இன்னொரு மாவட்டத்துக்கு driver அப்ளை பண்ண முடியாது. அது வந்து 100% எனக்கு தெரியும். ரைட்டா? ஆனால் வேறு போஸ்ட்டுக்கு வந்து இன்னொரு டிஸ்ட்ரிக் வந்து அப்ளை பண்ணலாமா அப்படின்னா ஸோ எனக்கு தெரியல, வேணால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து இன்னும் அதை வந்து செக் பண்ணல, நான் செக் பண்ணிவிட்டு வந்து சொல்கிறேன். ஓகேவா? சரி, இப்போ age limit பார்க்கணும் அப்படின்னா இது எல்லாத்துக்குமே எல்லா போஸ்ட்டுக்குமே வந்து குறைந்தபட்சம் வந்து 18 வயசு கம்ப்ளீட் ஆகிருக்கணும். ஸோ உங்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1/7/2024 1/7/2024 அது பார்த்துக்கலாம், நோட்டிஃபிகேஷன் டேட் பார்த்துக்கலாம். ஸோ இந்த இதில் கொடுத்துருப்பாங்க age limit, இங்கே பாருங்கள். எஸ், 1/7/2024 அடிப்படையில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு age limit கொடுத்துருக்காங்க. எல்லாத்துக்குமே 18 வயசு கம்ப்ளீட்டாக இருக்கணும், அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. 32, 34, 37 அப்படின்றது என்ன அப்படின்றத பார்த்துக்கோங்க. அதாவது என்ன அப்படின்னா, ஸோ நீங்கள் வந்து ஓசி கேட்டகரியில் இருக்கீங்க. ரைட்டா? ஓசி கேட்டகரி அன்ரிசர்வ்டுக்கு அப்ளை பண்ணுங்க. அதர் ஸ்டேட்டாக கூட இருக்கலாம், அதர் ஸ்டேட்டாக அன்ரிசர்வ்டாக வருவீங்க. ஸோ உங்களுக்கு வந்து 32 வயசு வந்து அதுக்குள்ளே இருக்கணும், அது கம்ப்ளீட் ஆகிருக்கக்கூடாது. நீங்கள் இதே வந்து பிசி, முஸ்லீம், எம்பிசி, டிஎன்சி கேட்டகரியில் இருந்தீங்கன்னா 34 வயசு வந்து இருக்கலாம். ஸோ இதே வந்து நீங்கள் எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டியாக இருந்தீங்கன்னா 37 வயசு, 37 வயசுக்குள்ளே இருக்கலாம் அப்படின்ற கண்டிஷன் சொல்லியிருக்காங்க. சார் நான் வந்து 34 வயசு இருக்கேன், எம்பிசி பிசியாக இருக்கலாம், 37, அப்போ அதுக்கு மேலே தான் அப்ளை பண்ண முடியாதா சார்னா அப்ளை பண்ணலாம். ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ரைட்டா? சரி, நான் வந்து டெமோக்காக அப்ளை பண்ணி பார்த்தேன். அப்ளை பண்ணி பார்க்கும்பொழுது என்னாச்சு அப்படின்னா, உங்களுக்கு அந்த இஷ்யூ இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்ன அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஆஃபீஸ் சிஸ்டம்னு அப்ளை பண்ணுறீங்க.
எம்பிசி, ரைட். அவன் சொல்லியிருக்கிறது 34 வயசு. அப்போ எனக்கு வந்து 39 வயசு ஆகுதுன்னு வச்சுக்குவோம். அப்போ நான் 39 வயசு அப்ளை பண்ணலாம்னா தாராளமாக அது அப்ளை பண்ணலாம். எப்படின்னா நாம் வந்து +2 அல்லது டிப்ளமோ அல்லது ஐடிஐ, அதுக்கப்புறம் டிகிரி, அதாவது என்னென்னா 10த்துக்கு மேலே இருக்கக்கூடிய +2 டிப்ளமோ டிகிரி இருக்கு இல்லையா? ஸோ இந்த பட்டப்படிப்பு, இந்த படிப்புகளை நம்ம படிச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்குது. எஸ், நம்ம படிச்சிருக்கோம் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த 34 வயசுக்கு மேலே நீங்கள் வந்து 39, 40ன்னு 60 வயசு வரைக்குமே அப்ளை பண்ணிக்கலாம் இந்த office assistant, காப்பி ஸ்டாண்டரை பொறுத்த வரைக்கும், ரைட்டா? அதே மாதிரி இந்த கிளீனஸ், தூய்மை பணியாளர், watchman ஒர்க் இல்லையா, இதுக்குமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். age limit எதுவும் கிடையாது, ரைட்டா? ஆனால் இந்த examiner, junior bailiff, xerox operator இருக்கு இல்லையா, இந்த போஸ்ட்டு, இந்த 3 போஸ்ட் இருக்கு இல்லையா, இந்த போஸ்ட்டுக்கு மட்டும் வந்து என்னால் அப்ளை பண்ண முடியல. ஆனால் நோட்டிஃபிகேஷனில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அவங்க வந்து age limit இல்லை, நீங்கள் +2 டிப்ளமோ டிகிரி முடிச்சிருந்தா வந்து age limit கிடையாது அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆனால் அப்ளை பண்ணும் பொழுது நமக்கு வந்து அப்ளை பண்ண முடியல. நீங்கள் வந்து 1990க்கு முன்னாடி பிறந்திருக்கீங்க, எம்பிசி, அதனால் அப்ளை பண்ண முடியாதுன்னு வருது. அதாவது என்னென்னா 34 வயசு உங்களுக்கு முடிஞ்சிருச்சு இந்த போஸ்ட்டுக்கு மட்டும். இந்த போஸ்ட்டுக்கு மட்டும் 34 வயசு முடிஞ்சிருந்தால் எம்பிசி பிசிக்காரங்களுக்கு அப்ளை பண்ண முடியல, ரெஸ்ட்ரிக்ஷன் காட்டுது. நீங்கள் என்ன தான் டிகிரி முடிச்சிருந்தாலும் டிப்ளமோ படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ண முடியல. ஸோ நாம வந்து Madras high court கால் பண்ணி கேட்கலாம்னா இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை கேட்க முடியல. மேபி வந்து ஸோ நீங்கள் ஒர்க்கிங் டேஸில் வந்து கால் பண்ணி கேட்டுட்டு வந்து கிளாரிஃபிகேஷன் பண்ணலாம். நீங்களும் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரைட்டா? இதுக்கு மட்டும் age limit வந்து அவங்க சொல்லக்கூடிய அந்த 32 அன்ரிசர்வ்டு ஓசிக்கு, எம்பிசி பிசிக்கெலாம் 34, எஸ்சி எஸ்டிக்கெலாம் 37, அந்த age limit வந்து இருக்குது. அதுக்கு மேலே அப்ளை பண்ண முடியல. மீதி எல்லா போஸ்ட்டுக்குமே வந்து நீங்கள் +2க்கு மேலே படிச்சிருக்கீங்க அப்படின்னா தாராளமாக வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், ரைட்டா? இந்த சின்ன இந்த examiner, junior bailiff process, xerox ஆப்ரேட்டருக்கு மட்டும், ஜூனியர் பாய்லிப், சீனியர் பாய்லிப் எல்லாத்துக்கும் இதில் வந்து இது ஜூனியர் தான் கொடுத்தாங்க, சீனியர் பாய்லிப் கொடுக்காம இருக்காங்க. அதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை வந்து இருக்கும்னு நினைக்கிறேன். அதை வந்து செக் பண்ணிக்கோங்க, ரைட்டா? சரி, இப்போ age limit உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், எந்த age limit வந்து என்ன. அதே மாதிரி நீங்கள் அனைத்து கேட்டகரியில் இருக்கக்கூடிய ஆதரவற்ற விதவைகளுக்கும் வந்து age limit கிடையாது. ஆதரவற்ற விதவைகள்னு சொல்லுவோம் இல்லையா, எந்த கம்யூனிட்டியாக இருந்தாலும் சரி, அவங்களும் வந்து ரிட்டையர்டு ஏஜ் வரைக்குமே அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இது மாதிரி மாற்றுத்திறனாளிகள், எக்ஸ் சர்வீஸ் மேன், ஸோ ஒவ்வொருத்தருக்குமே அதுக்கான வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே இங்கே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க, ரைட்டா? ஸோ நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் ஒரு டைம் வந்து செக் பண்ணிக்கோங்க. எல்லா போஸ்ட்டுக்குமே வந்து கீழே வந்து இதெல்லாம் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. முன்னாள் இராணுவத்தினர் பாருங்க, இந்த இதில் 55 அப்படின்னு போட்டிருக்காங்களா, அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதே மாதிரி வந்து தேசிய மாணவர் படையில் இருக்கீங்களா, அதுக்கு ரிலாக்ஸேஷன் கேட்குறாங்கன்னா அப்ளை பண்ணும்போது கேட்குது. அப்ளை இங்கே வந்து மென்ஷன் பண்ணல, ஆனால் அப்ளை பண்ணும்போது வயது வரம்பு சலுகை கேட்குறீங்களான்னு கேட்குது. எஸ் கொடுத்து நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். அதே மாதிரி இவங்களுக்கு பாருங்கள் 42, அதாவது கொத்தடிமை தொழிலாளர்களோட மகன் மகள் திருமணம் ஆகலைன்னா அவங்களுக்கான ரிலாக்ஸேஷன் இருக்குது. அரசு பணிகளை விடுவிக்கப்பட்டவர்களுக்கும் வந்து ரிலாக்ஸேஷன் இருக்குது.
தேவைக்கு அதிகமாக கல்வி தகுதி, இதை தான் நான் வந்து சொல்லிடுறேன். தேவைக்கு அதிகமான கல்வி தகுதினா இப்போ 8ஆம் வகுப்பு, இப்போ உதாரணத்துக்கு அந்த xerox operator, junior bailiff, senior பாய்லிஃப்லாம் 10ஆம் வகுப்பு தான் சொல்கிறாங்க. ஆனால் 10ஆம் வகுப்புக்கு மேலே வந்து நம்ம +2 டிப்ளமோ முடிச்சிருக்காங்க அப்படின்னா நமக்கு வந்து age limit வந்து இருக்கக்கூடாது. அப்படி தான் வந்து இவங்க இந்த இடத்துல வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எல்லா போஸ்ட்டுக்குமே அப்படி தான் சொல்லியிருக்காங்க. ரைட்டா? எல்லா போஸ்ட்டுக்குமே அப்படி தான் வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ அங்கே பாருங்க, நான் நகல் பரிசோதகர், ஒளிப்பட நகல் எடுப்பவர், இதுதான் நான் சொன்னேன். ஸோ இந்த போஸ்ட் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு age limit கீழே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இங்கே பாருங்கள். ஸோ இந்த இடத்துல சொல்கிறாங்க தேவைக்கு அதிகமாக கல்வி தகுதி. அதில் என்ன போட்டிருக்காங்க, பல்கலைக்கழகத்தின் பகுமுக தேர்வு, ப்ரீ யூனிவர்சிட்டி எக்ஸாமினேஷன், மேல்நிலை கல்வித் தேர்வு, தமிழ்நாடு அரசின் தொழில்நுட்ப கழகம், பயிற்சி குழுமம் அல்லது மாநில பிற மாநில அரசு, இந்திய அரசில் அங்கீகரிக்கப்பட்ட ஏதேனும் ஒரு கல்வி நிறுவனத்தால் பட்டய தேர்வில் தேர்ச்சி டிப்ளமோ. இது இந்த அதாவது இதுவும் வந்து இந்த ஓசி அன்ரிசர்வ்டு தவிர மற்ற கேட்டகரியில் இருக்கிறவங்க தான் இந்த ரிலாக்ஸேஷன். ரைட்டா? 10ஆம் வகுப்பு மேலே +2 டிப்ளமோ டிகிரி முடித்தவங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் இல்லைன்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் அப்ளை பண்ணும்போது ரெஸ்ட்ரிக்ஷன் காட்டுது. எதுக்கு? இந்த போஸ்ட்டுக்கு மட்டும் காட்டுது. எந்த போஸ்ட்டுக்கு காட்டுது? அதாவது இந்த நகல் பரிசோதகர், junior bailiff, senior bailiff, process writer, xerox ஆப்ரேட்டருக்கு மட்டும் காட்டுது. ரிலாக்ஸேஷன் வந்து கொடுக்கல. மற்றதுக்கெலாம் வந்து ரிலாக்ஸேஷன் வந்து கொடுத்துருக்காங்க ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும். ரைட்டா? சரி, இப்போ age limit ஆயிடுச்சு. ஸோ அடுத்தது அந்த பாடத்திட்டம் syllabus வந்து பார்க்கலாம். ரைட்டா? எப்படி அப்ளை பண்ணுறது, அப்ளை பண்ணுறதுக்கு என்ன தேவைப்படுது அப்படின்றத நான் தனியாக வந்து சொல்கிறேன். நான் வந்து டெமோக்காக அப்ளை பண்ணி பார்த்தேன், எனக்கு ஒரு சில டாக்குமெண்ட்லாம் கேட்டது. ஸோ அதை வந்து தனியாக தான் வீடியோ பண்ணணும். இன்றைக்கே வீடியோ வந்து ரொம்ப லென்த்தியாக போயிடும். ரைட்டா? சரி, இதை வந்து 4 கேட்டகரியாக பிரிச்சுக்கலாம். அதாவது இப்போ உதாரணத்துக்கு வந்து நீங்கள் driver க்கு எடுத்துக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. என்ன படிக்கணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து 8ஆம் வகுப்பு வரைக்கும் தமிழ், 8ஆம் வகுப்பு வரைக்கும் தமிழ் 50 கொஷின் வரும். பொதறிவு, ரைட்டா? உங்களுக்குன்னு தனியாக பொதறிவு கொடுத்துருக்காங்கப்பா. ஸோ அதில் வந்து 50 கொஷின் இருக்கும். ஸோ ரைட்டா, 100 கொஷின் இருக்கும். இந்த தமிழ் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கட் ஆஃபில் எடுத்துக்கிறாங்க. மினிமம் 20 கொஷின் அட்டன் பண்ணி ஆகணும், பாஸ் பண்ணி ஆகணும் தமிழ் தகுதி தேர்வு. பட் இருந்தாலும் அதுக்கு மேலே இருக்கிறது எல்லாமே கட் ஆஃபில் இன்க்ளூட் ஆகும். ஸோ வந்து தமிழ் வந்து கட் ஆஃபுக்கு எடுத்துக்கிறாங்க. 50 வந்து பொது தமிழ், 50 வந்து பொது அறிவு. உங்களுக்கு பொது அறிவு driver சம்மந்தப்பட்டது வருது. ஸோ உங்களுக்கு வந்து எக்ஸாம் பேட்டர்ன் வந்து வேறு. ரைட்டா? நான் காட்டுறேன், அது driver காட்டிடுவா. ஸோ driver இங்கே பாருங்கள், உங்களுக்கு இதை காட்டினா தான் புரியும். இங்கே பாருங்க, இருக்கா பொதுத்தமிழ் 8ஆம் வகுப்பு வரைக்கும். ஸோ மாற்றுத்திறனாளிகள் இருந்தால் நீங்கள் வந்து ஆங்கிலம் சூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்கிறாங்க. 8ஆம் வகுப்புல தமிழ்நாடு அரசு பாடத்திட்டம் பொது ஆங்கிலம். அந்த பொது ஆங்கிலன்றது மாற்றுத்திறனாளிகள்.
ஸோ உங்களுக்கு syllabus இதுதான் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க இல்லையா? பொது விழிப்புணர்வு, ஓட்டுநர் கோட்பாடு, வாகனத்தை இயக்குவதற்கு முன்பான சோதனை, குறியீடுகள், சில வாகனங்களுக்கான முன்னுரிமை, போக்குவரத்து கல்வி, வாகன இயக்கவியல், பழுது பார்த்தல், ஓட்டுநருக்கான நற்பண்புகள் என்ன, எண் கணிதம், அப்புறம் மேக்ஸ், அந்த காரணம் அறியும் திறன், ஓட்டுநர் திறமை, ஓட்டுநர் உணர்வு, முதலுதவி ஃபஸ்ட் எய்டு இது பண்ணுறது. ஸோ இது பற்றி உங்களுக்கு வந்து கேட்பாங்க. இது 50 கொஷின், இது 50 கொஷின், ரைட்டா? ஸோ கொஷின் வந்து தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் வந்து பொதுறிவு இருக்கும். ஸோ தமிழ் வந்து தமிழில் மட்டும்தான் இருக்கும். ரெண்டும் சேர்த்து தான் வந்து உங்களை வந்து ப்ராக்டிக்கல் எக்ஸாமுக்கு வந்து எடுத்துப்பாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பார்ட் ஏ மற்றும் பார்ட் பி பெறப்படும் மொத்த மதிப்பெண்கள் இடஒதுக்கீடு விதியின் அடிப்படையில் சான்றிதழ் சரிபார்ப்புக்கு தெரிவு செய்யப்படுவர் அப்படின்றத இங்கே தெளிவுபடுத்தி கொடுத்துருக்காங்க, ரைட்டா? 20 மதிப்பெண் எடுக்கணுன்றதும் வந்து இதில் போட்டிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் ப்ராக்டிக்கல் எக்ஸாம் இருக்குது, 70 மார்க்கு. அதுக்கப்புறம் ஓரல் டெஸ்ட் வந்து 30 மார்க் இருக்குது. ஸோ எல்லாத்துக்குமே அந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க, ரைட்டா? சரி, இப்போ driver வந்து பார்த்தாச்சு. இப்போ இந்த office attender, office assistant job இருக்கு இல்லையா? ஸோ இந்த ரெண்டுத்துக்கும் வந்து ஒரு பேட்டர்ன், இந்த ரெண்டுத்துக்கும் வந்து ஒரு எக்ஸாம். இவங்களுக்கு 8ஆம் வகுப்பு, இவங்களுக்கு வந்து 8ஆம் வகுப்பு இதில் இருக்கும். ஸோ இதுவும் வந்து 50 தமிழ் இருக்குது, 50 பொதறிவு இருக்குது, ரைட்டா? 50 பொதறிவு இருக்குது. ஸோ இவங்களுக்கு மட்டுமல்ல, இந்த தூய்மை பணியாளர் இருக்கு இல்லையா, watchman, இவங்களுக்கும் அந்த ஆஃபீஸ் அசிஸ்டன்ட்டுக்கும் syllabus வந்து சேம். ரெண்டு பேருக்கும் ஒரே syllabus, ஒரே பேட்டர்ன், ஒரே இதுதான். ஆனால் கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு வந்து 8ஆம் வகுப்பு, இவங்களுக்கு வந்து எழுத படிக்க தெரிஞ்சால் போதுமானது. என்ன ஒரு சின்ன டிஃப்ரெண்ட் இருக்குது. ஆனால் இந்த இரண்டு தேர்வுகளும் தனித்தனியாக தான் வைப்பாங்க. ஏன் சார் வைப்பாங்க அப்படின்னா, இப்போ ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு பொறுத்த வரைக்கும் syllabus சேமாக இருந்தாலும் பொதறிவில் வரக்கூடிய அந்த 50 கொஸ்டின் வந்து தமிழ் மற்றும் இங்கிலீஷ் ரெண்டுத்துலையுமே இருக்குன்னு சொல்லி சொல்லி கொடுத்துருக்காங்க. இதே நீங்கள் வாட்ச்மேனுக்கும் தூய்மை பணியாளர், இந்த மசால்ஜி இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, வாட்டர்மேனு, இதுக்கு வந்து கொஷின் வந்து பொதறிவில் கேட்கக்கூடிய அந்த 50 கொஷின் தமிழில் மட்டும்தான் இருக்கும், இங்கிலீஷில் இருக்காது. இதுதான் வந்து ரெண்டுத்துக்கும் டிஃப்ரென்ஸு. அதாவது அந்த வாட்ச்மேனு, அந்த மசால்ஜி, கார்டனர் இதெல்லாம் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு கொஷின் பேப்பர் தமிழில் மட்டும்தான் இருக்கும், இங்கிலீஷில் வராது அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. இனி office assistant, காப்பீஸ்ட் அட்டண்டரை பொறுத்த வரைக்கும் தமிழ் மற்றும் ஆங்கிலம் இரண்டுத்துலையுமே பொதறிவு கேள்விகள் இருக்கும். இதுதான் வந்து டிஃப்ரென்ஸ். ஆனால் syllabus வந்து சேம். இப்போ நான் காட்டுங்களா அதை பாருங்க. இது வந்து office assistant, இது வந்து office assistant, ரைட்டா? ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள், 8ஆம் வகுப்பு வரை தமிழுக்கு வந்து 8ஆம் வகுப்பு வரைக்கும் தமிழ் கேட்பாங்க. அதுக்கப்புறம் நடப்பு நிகழ்வுக்கு அடிப்படை கணித திறன், வீட்டு பராமரிப்பு முறைகள், சுகாதாரம், உணவு தயாரிப்பு, பரிமாறுதல், தோட்டக்கலை உபகரணங்கள் கையாளுதல் மற்றும் பராமரிப்பு செய்யும் முறைகள், நீர் பராமரிப்பு, பாதுகாப்பு, வீடு மற்றும் அலுவலகம் பராமரிக்கும் அடிப்படை கொள்கைகள் அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்துருக்காங்க, ரைட்டா? ஸோ இது அந்த கிளீனிங் ஒர்க் இருக்கு இல்லையா? ஸோ கிளீனிங் ஒர்க்குன்னா என்னது? இந்த தோட்டப்பணியாளர், தூய்மை பணியாளர், வாட்டர்மேனு, மசால்ஜி, வாட்டர் உமனு, இந்த மாதிரி இருக்கு இல்லையா, வாட்ச்மேனுக்கெலாம். ஸோ உங்களுக்கான syllabus பார்த்தாலும் உங்களுக்கு வந்து ரெண்டுத்துக்கும் ஒன்றே தான். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்க, அதே நடப்பு நிகழ்வுகள், அடிப்படை கணித திறன் மற்றும் வீட்டு பராமரிப்பு முறைகள், சுகாதாரம் இந்த மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ நான் இந்த இடத்துல வந்து பொது ஆங்கிலம் இருக்காது. ஏன் அப்படின்னா மாற்றுத்திறனாளிகளாக இருந்தாலுமே வந்து இந்த watchman தூய்மை பணியாளர்களுக்கு வந்து தமிழில் மட்டும் தான் இருக்குது. இங்கிலீஷ் வந்து ஆப்ஷன் வந்து கொடுக்காம இருக்காங்க. ஸோ தமிழ் மட்டும் தான் இங்கே மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரைட்டா? இதுக்கும் 100 கேள்வி தான், 50 50 தான். இதுக்கும் அதே தான், நடப்பு நிகழ்வுகள் அடிப்படை கணித திறன், நடப்பு நிகழ்வுகள் அடிப்படை கணித திறன் அப்படின்னு போட்டிருக்காங்க. இந்த இடத்துல பாருங்கள், நடப்பு நிகழ்வுகள் அடிப்படை கணித அதே தான். அந்த syllabus அந்த இது எல்லாமே ரெண்டு பேருக்கும் ஒன்று. ஆனால் என்ன சின்ன டிஃப்ரெண்ட் இருக்குது இவங்க ரெண்டு பேருக்கும் அப்படின்னா, ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், தமிழில் மட்டுமே கேட்கப்படும். ஸோ watchman இந்த தூய்மை பணியாளர் இவங்கெல்லாம் வந்து கேள்வி என்பது தமிழில் மட்டுமே கேட்கப்படும். ஸோ office assistant பொறுத்த வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பார்ட் பியில் இருக்கிறது தமிழ் மற்றும் ஆங்கிலம். இந்த இதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்களா? இந்த இதில் பாருங்கள், தமிழ் மற்றும் ஆங்கிலம் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு அந்த கொஷின் பேப்பரில் மட்டும்தான் டிஃப்ரென்ஸ் இருக்குது. syllabus இல் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. syllabus இல் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ரெண்டு பேரும் நீங்கள் இப்போ நம்ம டெஸ்ட் பேஜ் போட்டாலும் study material கொடுத்தாலும் ரெண்டுத்துக்கும் ஒன்றா தான் கொடுப்போம். நம்ம மோஸ்ட்லி நம்ம தமிழ் மீடியத்துக்கு மட்டும் தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ சேமாக தான் இருக்கும். ரைட்டா? சரி, அடுத்தது So examiner junior bailiff process writer xerox operator இருக்கு இல்லையா? ஸோ இவர்களுக்கு வந்து தனியாக syllabus இருக்குது. இவங்களுக்கு தனியாக syllabus இருக்குது. ஸோ இவங்களுக்கு வந்து கல்வி தகுதி என்பது 10ஆம் வகுப்பு, 10th. ரைட்டா? இவங்களுக்கு 8th, இவங்களுக்கு எழுத படிக்க தெரிஞ்சால் போதும். இவங்களுக்கும் 8th. ரைட்டா? ஸோ இவங்க 10த்துன்றதுனால கிட்டத்தட்ட syllabus வந்து குரூப் 4, அந்த யூனிட் 8 யூனிட் 9 எக்கனாமிக்ஸ் ஜாகிரபிலாம் இல்லை. ஆனால் வந்து பாலிட்டி சயின்ஸு இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரூப் 4 syllabus மாதிரி இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 50% இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி இருக்குது. ரைட்டா? சரி, இவங்களுக்கான எக்ஸாம் பேட்டர்ன்றது வேறு அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அது எங்கே இருக்குதுன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், 50. ஸோ இவங்களுக்கு வந்து பேட்டர்ன் வேறு. இங்கே பாருங்கள், 120 கொஷின் போட்டிருக்காங்க. ஸோ 10ஆம் வகுப்பு கல்வி தகுதி கொண்ட இவர்களுக்கு மட்டும் பேட்டர்ன் என்பது வேறு. பொது தமிழ் 50 போட்டாங்க. ரைட்டா? அவங்களுக்கெல்லாம் 50 + 50, 50 + 50. ஆனால் உங்களுக்கு என்ன போட்டிருக்காங்க? இங்கே பாருங்கள், பொது தமிழ் 50, பொது அறிவு 120. 50 கிடையாது, 100க்கு கிடையாது. உங்களுக்கு ஆக்சுவலாக ஒட்டு மொத்தமாக நீங்கள் எழுதுகிற எக்ஸாம் பார்த்தீங்கன்னா 50 + 120 170க்கு நீங்கள் எழுத போகிறீங்க. உங்களுக்கு 10th குவாலிஃபிகேஷன்றதுனால உங்களுக்கு நம்பர் ஆஃப் கொஷின் வந்து ரொம்ப அதிகம். ரைட்டா? மற்றவங்க எல்லாருமே 100க்கு தான் எழுதுறாங்க. ஆனால் நீங்கள் 170க்கு எழுத போகிறீங்க. ரைட்டா? ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்க, 50 பொதுத்தமிழ் வந்து 50 இருக்குது.
இதில் 20 எடுத்தால் நீங்கள் பாஸ். 3 மணி நேரம் எக்ஸாம் நடக்கும் உங்களுக்கு. நம்ம குரூப் 4 குரூப் 2 மாதிரி தான் 3 மணி நேரம் எக்ஸாம் நடக்கும். பொது தமிழில் பொது ஆங்கிலம் தேர்வு செய்யும் மாற்றுத்திறனாளிகளுக்கு மட்டும் பொது ஆங்கிலம் வரும். 10ஆம் வகுப்பு வரைக்கும் வந்து நீங்கள் படிக்கணும். 10ஆம் வகுப்பு வரைக்கும் நம்ம குரூப் 4 syllabus மாதிரி தான். என்ன அங்கே 100 கொஷின் கேட்பாங்க, இங்கே உங்களுக்கு 50 கொஷின் கேட்பாங்க, அதுதான் வித்தியாசம். ஆனால் பொது அறிவு என்பது இங்கே வந்து 120 கொஷின் போட்டிருக்காங்க. பொது அறிவு 120 கொஷின் இருக்குது. இது குரூப் 4 விட அதிகம். அங்கே 75 + 25 தான் 100 தானே உங்களுக்கு வரும் ஜென்ரல் ஸ்டடீஸ். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கிடையாது, 120 கொஷின் போட்டு வச்சுருக்காங்க. பொது அறிவு, திறனறிவு மற்றும் மனக்கணக்கு நுண்ணறிவுன்றது 120 கொஷின் இருக்குது. ஸோ ஒவ்வொன்றுலையும் எவ்வளோ கொஷின் வரும் அப்படின்றது எக்ஸாக்டாக நம்மளால் சொல்ல முடியாது, பட் இருந்தாலும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ரைட்டா? 120 கொஷின் வந்து கேட்குறாங்க. குறைந்தபட்சம் 48வது எடுக்கணும், அதுக்கு மேலே தான் கண்டிப்பாக வந்து கட் ஆஃப் வரும். பொதறிவு, திறனறிவு மற்றும் மனக்கணக்கு நுண்ணறிவுன்றாங்க. டீட்டெயில் syllabus அப்படின்றத பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். ஸோ அது கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள். 120 கொஷின் எப்படி வந்து கேட்க போகிறாங்க அப்படின்னா, கரண்ட் அஃபேர்ஸ் இருக்கு இல்லையா? ஸோ கரண்ட் அஃபேர்ஸ், ஸோ கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்த வரைக்கும் நான் இருக்குது. பொது அறிவியல் சயின்ஸ். ஸோ மெட்ராஸ் ஹைகோர்ட்னாலே சயின்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஹிஸ்ட்ரி கேட்குறாங்க. ஹிஸ்ட்ரினாலே நம்ம ஹிஸ்ட்ரிக்கு உள்ளே கேட்குறது அந்த ஐஎன்எம். ஸோ ஐஎன்எம் வந்து வந்துடுது. அடுத்தது பாலிட்டி. பாலிட்டி இல்லாமல் ஒரு கொஷினே இருக்காது. ஸோ இது தான் வந்து உங்களுக்கு ஜிகேன்னு வச்சுக்கோங்களேன். ஃபஸ்ட் யூனிட் வந்து கரண்ட் அஃபேர்ஸ் 1, ரெண்டாவது யூனிட் வந்து சயின்ஸு, மூணாவது யூனிட் வந்து ஹிஸ்ட்ரி, நாலாவது யூனிட் வந்து ஐஎன்எம்மு, ஃபிஃப்த் யூனிட் வந்து பாலிட்டி. 5 யூனிட் பிரிச்சுக்கோங்க. அடுத்தது ஆறாவது யூனிட்டு மேக்ஸ். இங்கே பாருங்கள், இங்கே சுருக்குதல் ஆரம்பித்து கடைசி வரைக்கும் இது பார்த்தீங்கன்னா நம்ம டிஎன்பிஎஸ்சி கணக்கு மாதிரி தான். காரணவியல், எழுத்து காரணவியல், எண் வரிசை. ஸோ ரீசனிங் பகுதியுமே உங்களுக்கு இருக்கும். இதில் ரீசனிங் பகுதியுமே இருக்கும். அதாவது ரீசனிங் இன்டெலிஜென்ஸ் சொல்லுவோம்ல, அதுக்கும் மேக்ஸ் இருக்கும், ப்ளஸ் இதுவும் சேர்ந்தே வரும், ரைட்டா? டைம் அண்ட் ஒர்க் இருக்குது, பரப்பளவு, கொள்ளளவு, கூட்டு வட்டி, தனி வட்டி, விகிதாச்சாரம், விகிதம், விழுக்காடு, எல்சிஎம், ஹெச்சிஎம், சிம்பிளிஃபிகேஷன் எல்லாமே இருக்குது. ஸோ மேக்ஸ் வந்து இருக்குது. ஸோ மொத்தமாக உங்களுக்கு வந்து 6 யூனிட்டை பிரிச்சுக்கலாம். Current affair, science, history, INM, polity, maths. So இந்த இதில் ஒவ்வொரு யூனிட்லையும் எத்தனை கேள்விகள் கேட்பாங்க அப்படின்றது நமக்கு எதுவும் வந்து தெரியல. ஏன்னா புது பேட்டர்னாக இருக்குது இந்த மாதிரி கேட்டதில்லை. ஆனால் 120 கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. ஸோ மேக்ஸுக்கு வந்து ஒரு 20 கொஸ்டின் 30 கொஸ்டின் வந்தாலும் வரலாம். மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா 6 2 12, 6 மொத்தம் 6 யூனிட் போட்டிருக்காங்க, 120 கொஸ்டின் போட்டிருக்காங்க. அப்போ மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜாக ஒரு அப்ராக்சிமேட்டாக நம்ம பிரிக்கலாம் அப்படின்னா நாமளாக பிரிச்சுக்கலாம். 1 2 3 பண்ண இருக்கும். இப்போ டிஎன்பிஎஸ்சிலே வந்து எக்ஸாக்டாக கேட்கறது கிடையாது இல்லையா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த யூனிட்டுக்கு ஒரு 20 கொஷின், 40, 60, 80, 100, 120 முடிஞ்சு போச்சா? 6 யூனிட். ஒவ்வொரு யூனிட்லேயும் 20 20 கொஷின் தூக்கிடலாம். ஒவ்வொரு யூனிட்லேயும் ஆவரேஜாக சொல்லணும். அது 15 வரலாம், 18 வரலாம், ஒன்றுல 30 கூட வரலாம். இப்போ பாலிட்டிலாம் 20 கேட்பான்னு சொல்ல முடியாது, 25 30 கூட கேட்கலாம். கரண்ட் அஃபேர்ஸ் 20 கேட்பான்னு சொல்ல முடியாது, ஒரு 10 15 கேட்கலாம், இருக்கலாம். ஒரு ஆவரேஜாக இவன் கொடுத்த syllabus எப்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டாப்பிக்கும் ஒரு 20 கொஷினாவது நம்ம சராசரியாக வச்சு எடுத்துக்கலாம். 6 யூனிட்டாக பிரிச்சிருக்காங்க. 6 2 12 120 கேள்விகள் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கும் வந்து பொது தமிழ் தமிழ் தான் இருக்கும். ஆனால் பொது அறிவு என்பது தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் இருக்கும் அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், பார்ட் ஏ உள்ள கேள்விகள் தமிழில் மட்டும் கேட்கப்படும். பார்ட் ஏல தமிழில் மட்டும் கேட்பாங்க. அது தமிழ்னா தமிழ் மட்டும் தான் இருக்கும். இப்போ நமக்கு என்ன அப்படின்னா பார்ட் பியில் என்ன இருக்குது அப்படின்னு பார்ப்போம். இது வந்து 20 50க்கு 20 எடுத்தால் போதும்னு சொல்லிட்டாங்களா? பார்ட் பி பெறப்படும் பெற்றிருந்தால் மட்டுமே பார்ட் பி வேல்யூஷன் படும். பகுதி ஆ பார்ட் ஏ மற்றும் பார்ட் பி பெறப்படும் மொத்த மதிப்பெண்கள் அப்படின்ட்டாங்க. இடஒதுக்கீடு விதியின் அடிப்படையில் வாய்மொழி தேர்வுக்கு தெரிவு செய்யப்படுவார் அப்படின்ட்டாங்க. பார்ட் ஏவிலையும் மற்றும் போட்டிருக்காங்க, பார்ட் பி போட்டிருக்காங்க. ரெண்டுத்தும் ஆட் பண்ணி தான் ஒட்டுமொத்த மதிப்பெண்ணை தான் உங்களுக்கு வந்து வாய்மொழி தேர்வுக்கு வந்து நாங்கள் கூப்பிடுவோம் அப்படின்ற மாதிரி இவங்க வந்து சொல்லியிருக்கிறதுனால நமக்கு என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த தமிழை வந்து கட் ஆஃப் எடுத்துப்பாங்க. மற்றதுக்கும் அது மாதிரி தான் போட்டிருக்காங்க. அப்போ உங்களுக்கு 50 வைக்கிறாங்களே, இதை வந்து 20ம் எடுக்கணும், கட் ஆஃபுக்கும் எடுத்துப்பாங்க. அப்போ 120. ஸோ உங்களுக்கு 170க்கு தான் கட் ஆஃப் போடுவாங்க. 170க்கு எத்தனை கேள்விகள் சரியாக அட்டன் பண்ணியிருக்கீங்கன்றதை பொறுத்து தான் உங்களுக்கு கட் ஆஃப் வரும். அதில் தமிழில் குறைஞ்சபட்சம் 20 எடுக்கணும். அப்படி 20 எடுக்கலன்னா நீங்கள் ஃபெயிலு. 20க்கு மேலே எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் 120ல் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதெல்லாம் சேர்த்து வந்து உங்களுக்கு கட் ஆஃப் வந்து போட்டுருவாங்க அப்படின்றத இங்கே தெளிவுபடுத்தியிருக்காங்க. நான் என்ன நினச்சேன் அப்படின்னா தமிழ் 50 கொஷின் வந்து தமிழ் தகுதி தேர்வுக்கு மட்டும் வச்சுட்டு இந்த 120 கொஷினுக்கு எவ்வளோ வந்து கட் ஆஃப் வருதோ அதை மட்டும் எடுத்துப்பாங்க அப்படின்ற மாதிரி நமக்கு நான் வந்து நினச்சிருந்தேன். ஆனால் இவங்க அதை பற்றி தெளிவுபடுத்தவே இல்லை. இவங்க அந்த மாதிரி எந்த இடத்துலையுமே சொல்லலை. பொருந்தும் அந்த மாதிரி எதுவும் சொல்லலை. வாய்மொழி தேர்வு 30 இருக்கும் அப்படின்றாங்க. வாய்மொழி தேர்வு 30 போட்டிருக்காங்க, தெரிவு பட்டியல் போட்டாங்க. அப்போ உங்களுக்கு ப்ராக்டிக்கல் கிடையாது இந்த போஸ்ட்டை பொறுத்த வரைக்கும். இப்போ பாருங்கள், இதில் டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னா ரிட்டன் எக்ஸாமில் வந்து இவங்க ஆட் பண்ணிட்டாங்க, 120 வந்துருச்சு. ஏன் சார் இதில் வந்து ரிட்டன் எக்ஸாம் இவ்வளோ சேர்த்திருக்காங்களே அப்படின்னு பார்த்தா, ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 50க்கு 50 போட்டிருக்காங்களா? ஸோ அதுக்கப்புறம் செய்முறை தேர்வு 70 கொஷின் இருக்குது. செய்முறை தேர்வு 70 கொஷின் இருக்குது. ஆனால் இதில் ப்ராக்டிக்கல் கிடையாது. ப்ராக்டிக்கல் இல்லாதனால இது ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டான விஷயம். ஏன்னா நிறைய பேர் வந்து ப்ராக்டிக்கலில் தான் வந்து பார்த்திங்கன்னா எலிமினேட் பண்ணிட்டாங்க போன டைம். இந்த பாக்கெட் தைக்கிறது, பூ கட்டுறது, அதுன்னு என்னென்னமோ சொன்னாங்க. ஸோ அதெல்லாம் உங்களுக்கு அப்புறமா நான் ஒரு வீடியோவில் தனியாக சொல்கிறேன். ஸோ ப்ராக்டிக்கல் இல்லாதனால நிச்சயமாக நீங்கள் எக்ஸாமினர், ஜெராக்ஸ் ஆப்ரேட்டரு, ஸோ இந்த இதுக்கு போஸ்டிங் அப்ளை பண்ணிங்கன்னா ரிட்டன் எக்ஸாம் மார்க்கை வச்சு நீங்கள் வந்து செலெக்ஷன் ஆகிக்கலாம். ஆனால் வந்து ஓரல் டெஸ்ட்டு வந்து இருக்குது, பட் பரவாயில்ல, ப்ராக்டிக்கல் இல்லாதே நம்ம உங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டு தான், ரைட்டா? ஸோ இது வந்து ஒரு 30. அப்போ ஒட்டு மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா கட் ஆஃப் அப்படி இப்படின்னு வந்தாலும் 200க்கு வந்துருச்சு.
அதாவது 120, அது ஒரு 50, 170, 170 ப்ளஸ் 30 200. அப்போ ஃபைனல் கட் ஆஃப் என்றது, ஃபைனல் கட் ஆஃப்னு ஒன்று போடுவாங்களா கடைசியாக எல்லாம் முடிச்சுட்டு, அது வந்து 200க்கு தான் உங்களுக்கும் போடுறாங்க. எப்படி போடுறாங்க? Written exam 50 Tamil, 120 GK, oral test 30, ரைட்டா? ஸோ அப்போ 200. மற்றவங்களுக்கெல்லாம் எப்படின்னா 50 தமிழ், 50 பொதறிவு, 70 ப்ராக்டிக்கல், அதுக்கப்புறம் 30 ஓரல் டெஸ்ட், இப்படி 200 போடுறாங்க. ஃபைனல் 200 இப்படி வருது. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி வருது, ரைட்டா? ஸோ உங்களுக்கு ஒரு பெனிஃபிட் என்னென்னா ப்ராக்டிக்கல் இல்லை, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ப்ராக்டிக்கல் இல்லை, ப்ராக்டிக்கல் இல்லை, எதுக்கு இல்லை? ஸோ இந்தந்த போஸ்ட்டுக்கு, அதாவது ஃபஸ்ட்டு கேட்டகரியில் கொடுத்துருப்பாங்க, அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இதில் இருக்கா? So examiner, junior bailiff, process writer, xerox operator, so இந்த மாதிரி இப்போ போஸ்ட்டு கொடுத்துருக்காங்களே 10ஆம் வகுப்பு கல்வி தகுதி. இதுக்கு வந்து ப்ராக்டிக்கல் வந்து கிடையாது, ஓரல் டெஸ்ட்டு மட்டும்தான் இருக்குது, ரைட்டா? ஸோ இப்படி தான்ப்பா வந்து எக்ஸாம் syllabus கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு கேட்கலாம், சயின்ஸில் என்ன படிக்கணும் சார், ஹிஸ்ட்ரியில் என்ன சார் படிக்கணும், ஸோ நீங்கள் ஐஎன்எம்ல என்ன சார் படிக்கணும்? ஒன்றுமே இல்லை, குரூப் 4ல் என்ன syllabus கொடுத்துருக்காங்களோ அதை பாருங்கள். ஸோ உங்களுக்கு 10ஆம் வகுப்பு தகுதி என்பதில் 6ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பு வரைக்கும் சயின்ஸு, சோசியல் இருக்கக்கூடிய அந்த ஐஎன்எம், சிவிக்ஸு, ஸோ இதை படித்தா போதும். 1 இயர் கரண்ட் அஃபேர்ஸ் வந்து படிங்க. மேக்ஸு குரூப் 4 மேக்ஸ் மாதிரி தான், 6th to 10th வரைக்கும் பேசிக் மேக்ஸு, அதுக்கப்புறம் ப்ரீவியஸ் கொஸ்டின்லாம் சால்வ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு போதுமானது, ரைட்டா? ஸோ ஓரளவுக்கு நீங்கள் கேட்டதெல்லாம் கிளாரிஃபை பண்ணியிருப்பேன். இப்போ எல்லாருமே என்னென்னா அப்ளை பண்ணுறதுக்கு என்ன சார் தேவை, என்னென்ன டாக்குமெண்ட் வேணும், என்ன ஃபோட்டோ வேணும், சைஸ் வேணும், சிக்னேச்சர் வேணும், இந்த மாதிரி நிறைய கேள்வி கேட்பீங்க. நான் டெமோக்காக அப்ளை பண்ணேன், வேணால் ஷார்ட்டாக சொல்லிடுறேன். இப்போ ஃபோட்டோ சிக்னேச்சர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 20லேருந்து 50 கேபிக்குள்ளே இருக்கணும்னு கேட்டுச்சு. ஃபோட்டோ வந்து பேக்ரவுண்டில் ஒயிட் கலரில் இருக்கணும், வெள்ளை கலர் இருக்கணும், ப்ளூ கலர், க்ரீன் கலர் அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. அப்லோடு பண்ணுறதுக்கு ஃபோட்டோ சிக்னேச்சர், ரைட்டா? டாக்குமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா டிசி கேட்டுச்சு, லாஸ்ட்டாக என்ன படித்து முடிச்சோமோ அதுக்கான TC, 10th mark sheet, education qualification போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷன், கம்யூனிட்டி, இது மூணும் வந்து மெர்ஜ் பண்ணி வந்து நம்ம போடுற மாதிரி இருக்கும், ரைட்டா? போடணும். அதுக்கப்புறம் மற்ற டாக்குமெண்ட் நம்ம என்னென்ன கொடுக்குறோமோ அதுக்கான டாக்குமெண்ட்லாம் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குது. முக்கியமாக நல்லா காதில் வாங்கிக்கோங்க, நான் தனியாக வீடியோ போடுறேன் இப்போதைக்கு. இந்த character certificate, conduct character certificate ஒன்று சொல்லுவோம்ல, நன்னடத்தை சான்றிதழ். அந்த நன்னடத்தை சான்றிதழ் வந்து 2 பேர்கிட்ட வாங்கி அதுவும் அப்லோடு பண்ண சொல்லுது, ரைட்டா? ஸோ ஏன்னா அது வந்து டீட்டெயில் வந்து நம்ம ஃபில் பண்ணணும், யார்கிட்ட வாங்கணும், ஸோ அந்த ரிலேஷனாக இருக்கக்கூடாது, ஆனால் அரசு பணியில் இல்லைனாலும் பரவாயில்ல, அவங்க 2 பேர்கிட்ட வாங்கணும் இல்லையா, அது வந்து கேட்குது. இது எல்லாமே வந்து நம்ம வாங்கி வச்சுட்டு தான் அப்ளை பண்ண முடியும் இல்லையா? ஸோ அதை வந்து பார்த்துக்கோங்க. என்ன அது என்னன்னா பிடிஎஃப்பில் அது ஒரு 112 என்னமோ ஒரு கேபிக்குள்ளே இருக்கணும்னு போட்டுச்சு, அதுக்கு மேலே போட்டால் எரர் காட்டுச்சு. ஸோ ஒரு 100 கேபிக்குள்ளேன்னு வச்சுக்கோங்களேன், அது 112 10ல் விட்டுரு, அது சொச்சமாகுது. ஒரு 100 கேபிக்குள்ளே அந்த பிடிஎஃப் ஃபைல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அந்த கேரக்டர் சர்டிஃபிகேட்டு, உங்களுடைய community certificate, 10th mark sheet, TC எல்லாமே ஒவ்வொன்றும் 100 100 கேபிக்குள்ளே வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.
இது பிடிஎஃப்க்கு. வேறு என்ன? பேமெண்ட்ன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சலான் டவுன்லோட் பண்ணி தான் வந்து நீங்கள் பேமெண்ட் கட்டி ஆகணும். இதுக்கு முன்னாடியே வந்து கேட்டாங்களே சென்னை ஹைகோர்ட்லாம். ஸோ நிறைய பேர் பேமெண்ட் பண்ணல. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 6000 பேர் என்ன பண்ணிட்டாங்க, தூக்கிட்டாங்க, ரிமூவ் பண்ணிட்டாங்க, அப்ளிகேஷனை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. காரணம் என்னென்னா அப்ளை பண்ணாங்க, ஆனால் வந்து பேமெண்ட் கட்டல. பேமெண்ட் எப்படி கட்டணும்? ஆன்லைன் பேமெண்ட் கிடையாது, சலான் டவுன்லோட் பண்ணணும். ஸோ சலான் வந்து உடனே டவுன்லோட் ஆகுமான்னு தெரியல. இன்றைக்கி எனக்கு டவுன்லோட் ஆகலை. நான் டெமோக்கு அப்ளை பண்ணணும்னு சொன்னேன் இல்லையா, எனக்கு சலான் வந்து டவுன்லோட் ஆகலை. மேபி ஒர்க்கிங் டேஸில் நாளைக்கு நாளைக்கு வந்து டவுன்லோட் ஆகலாம். நீங்கள் நாளைக்கு நாளைக்கே ட்ரை பண்ணி, இன்றைக்கி யாரும் வந்து அப்ளை பண்ண வேணாம். நான் ஒரு நாள் 2 டேஸ் கழிச்சு வந்து அப்ளை பண்ணுங்கள், ரைட்டா? சலானை வந்து டவுன்லோட் பண்ணி இந்தியன் பேங்க்கில் பணத்தை கட்டி அந்த பிடிஎஃப் எடுத்துகிட்டு வந்து இங்கே அப்லோட் பண்ணணும். நீங்கள் சலானா டவுன்லோட் பண்ணி இந்தியன் பேங்க்கில் கட்டிட்டுங்க, இந்தியன் பேங்க்கில் கட்டினாலே நான் பணம் கட்டிட்டேன் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு போயிடாதுங்க. நிறைய பேர் பணம் கட்டிட்டேன் சார், ஆனால் வந்து அந்த பணம் கட்டின அந்த ரெசிப்ட்டை வந்து இங்கே பிடிஎஃப் அப்லோட் பண்ணி அப்ளிகேஷன் சக்ஸஸ்ஃபுல்னு வந்து அது கொடுக்கணும். நீங்கள் இ-சேவை மையம் ப்ரௌசிங் சென்டரில் பண்ணுறீங்கன்னா அதெல்லாம் நீங்கள் தெளிவாக பண்ணணும். பண்ணல அப்படின்னா உங்கள் அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் ஆகிடும். ஒரு கம்மியான வேகன்சி, அதுக்கே 6000 பேர் ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. இது ஆயிரக்கணக்கான வேகன்சி, நிறைய பேர் வந்து அப்ளை பண்ணுவாங்க. இது மாதிரியான எரர்லாம் பண்ணிங்க அப்படின்னா உங்கள் அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் ஆகிடும். ஸோ அதனால் பேமெண்ட் வந்து சேனலில் வந்து கட்டிட்டு பேங்க்கில் கட்டிட்டு அது வந்து இங்கே வெப்சைட்டில் வந்து அந்த பிடிஎஃபை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அப்லோடு பண்ணி அதுக்கப்புறம் உங்கள் அப்ளிகேஷனை சக்ஸஸ்ஃபுல்லாக சப்மிட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க, ரைட்டா? அப்ளை பண்ணும்போது இமெயில் ஐடி, மொபைல் நம்பரு அதெல்லாம் கேட்குது, ஆதார் கார்டு கேட்குது, அப்புறம் பேன் கார்டு கேட்குது. ஸோ பேன் கார்டு இருந்தால் கொடுக்கலாம், இல்லைனா நோ கொடுத்துக்கலாம். பட் ஆதார் கார்டு வந்து கம்பல்சரி கேட்குது. ஸோ ஆதார் கார்டு நம்பர் கேட்குது, ரைட்டா? ஸோ அதெல்லாம் வந்து பார்த்துக்கோங்க. வேறு என்ன, அவ்வளோதான். இப்போ வீடியோ இதுக்கு லென்த்தியாக போய்ட்டுருக்கு. ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் ஏதாவது டவுட்னா கமெண்ட்ஸில் கேளுங்க. அதெல்லாம் வந்து வெரிஃபை பண்ணிவிட்டு நான் அப்பப்போ உங்களுக்கு என்னென்ன டவுட் வருதோ அதெல்லாம் வந்து நான் கிளாரிஃபிகேஷன் வந்து பண்ணுறேன். ஓகேவா? நன்றி, வணக்கம்.